கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July 22ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு, கடக மாசம் ஆஷாடம், ஆடி 6ஆம் நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:52, சூரியாஸ்தமனம் மாலை 6:39. திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி காலை 7:05 வரை, அதன் பின்னர் திரையோதசி காலை 4:39 வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் மிருகசீரிடம் மாலை 7:24 வரை, அதன் பின்னர் திருவாதிரை. யோகம் துருவம் பகல் 3:31 வரை, அதன் பின்னர் வியாகாதம். கரணம் தைதுளை காலை 7:06 வரை, அதன் பின்னர் கரசை மாலை 5:51 வரை, அதன் பின்னர் வனசை காலை 4:40 வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம். பிராத சந்தியா காலம் காலை 4:45 முதல் 5:52 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:39 முதல் 7:46 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:50 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் காலை 11:14 முதல் 12:43 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:19 முதல் 5:07 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:23 முதல் 3:14 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:37 முதல் 7 மணி வரை. நிஷித்த முகூர்த்தம் இரவு 11:53 முதல் 12:38 வரை.
சூரிய ராசி சூரியன் கடக ராசியில். சந்திர ராசி July 22ஆம் தேதி காலை 8:15 வரை ரிஷபம், அதன் பின்னர் மிதுனம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பகல் 3:25 முதல் 4:59 வரை. யமகண்டம் காலை 9:05 முதல் 10:40 வரை. குளிகை பகல் 12:15 முதல் 1:50 வரை. செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை 10:30 முதல் 11 வரை, பகல் 12 முதல் 1 வரை, பிறகு 4:30 முதல் 6 வரை, இரவு 7 முதல் 8 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्री श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्म ऋतौ कर्कमासे कृष्णपक्षे द्वादश्यां शुभतिथौ அதன் பின்னர் त्रयोदश्यां वासर भौमवासर युक्तायां मृगशिरो नक्षत्र युक्तायां அதன் பின்னர் ஆர்த்ரா துருவ நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வியாகாத தாய்தள நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கரஜ அதன் பின்னர் வணிஜ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।